மீனராசி அன்பர்களே, இந்த Margazhi மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் உங்க ராசிநாதனான குரு பகவான் வக்ரமடைகிறார். எங்க கேந்திரத்துல, அதாவது நாலாம் இடத்துல வக்ரமாகிறார். அப்படி வக்ரமாகும் போது ஏதாவது கெடுபலன்களை நடந்து விடுமா அப்படின்னு ஐயம் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். நிச்சயமாக இல்லை. ஏன்னா கேந்திரத்துல தான் வக்ரமாகிறார். அதனால் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா யோசிக்க யோசிக்கக்கூடிய தன்மையை நீ உருவாக்கிக்கணும், அவ்வளவுதான். அவசர முடிவுகளை மட்டும் எடுக்கக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, ஸ்பீடா வேலை செய்வீங்கன்னு அர்த்தம், அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்தில் மட்டும் நிதான போக்கை கையாளுவது நல்லது. ஏன் நல்லது அப்படின்னா, பனிரெண்டாம் அதிபதி விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ உங்க மனதை மறைத்து சில விஷயங்கள் நடந்துவிடும். அதனால தான் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். மீனராசி என்பவர்கள் இதை மனசுல வச்சுக்குங்க. மற்றபடி நீங்கள் ரொட்டீனாக செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் செய்யலாம், எந்த தவறும் ஏற்படுத்த போவதில்லை. சரி, ரெண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவன், தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கார் இந்த மாதம். பத்து அப்படின்னாலே தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அங்க இருக்கார் தனாதிபதி போய் பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ பத்து தொழில் தனம் கனெக்ட் ஆகுது. அந்த இடத்தில் செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கும்போது திக்பலம் அடையுது. அப்போ வலிமை பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்ப தனாஸ்தனாதிபதி வலிமை பெறுகிறது. குரு தனக்காரக கிரகம் உங்க ராசிநாதன் அங்க பார்க்கிறார். அப்போ தொழிலுக்காக சில முயற்சிகள் நீங்கள் எடுப்பீர்கள், நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பாசிட்டிவ் எனர்ஜிக்கு, அதாவது பாசிட்டிவாக இருக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் நீங்க எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா சூரியனும் பத்துல உட்கார்ந்துருக்கார், திக்பலம், அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், செவ்வாய் சூரியன் அதிகார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சூரியனும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கு. அப்ப நிறைய மீனராசி என்பவர்களுக்கு அதிகாரம், பதவி தேடி வரக்கூடிய ஒரு மாதம் இந்த Margazhi மாதம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம எடுத்துக்கலாம். அதிகாரத்தில் போகும்போது உங்களுக்கு அழுத்தம் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா எட்டாம் அதிபதியும் உங்க கூட வந்து அமர்றார், எட்டுக்குரியவனும் பத்தாம் இடத்துல வர்றார். அப்போ எட்டுங்கிறது வலியா? அப்போ வலிங்கிறது என்ன நீங்க எடுத்துக்கணும்னா கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஆனால் செவ்வாய்ங்கிறது கோப கிரகம், அதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். செவ்வாய் கோப கிரகம், ஆக்ரோச கிரகம். சூரியன் ஆறுக்குரியவன், ஆறுக்குரியவனும் எட்டுக்குரியவனும் இணைகிறது அப்படிங்கிறதையும் நீங்க எடுத்துக்கணும் இந்த இடத்துல. ஆறாம் அதிபதி யாரு? சூரியன். எட்டாம் அதிபதி யாரு? சுக்கிரன். அவங்களும் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்ற, அதாவது பத்தாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்ப என்ன அவசர முடிவு, கோபக்கூடாது.
உங்கள் மேலதிகாரிகள் சொல்படி கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறதும் மனசில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா எதிர்ப்புகள் வரும், டக்குன்னு கோவப்படுவீங்க, அப்போ வேலை விட்டுருவீங்க. அப்போ அது விடக்கூடாது. ஸோ இந்த இடத்தில் மட்டும் நீங்கள் கவனம், எச்சரிக்கை. கோபம், ஆக்ரோஷம் கூடவே கூடாது. புதனும் வந்து அங்கே உட்கார போறார். வளைவு நெளிவு சுழிவான கிரகம், தலையாட்டக்கூடிய கிரகம், இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய கிரகமும் அங்கே வந்து அமரும் போது நீங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். மற்றபடி இடமாற்றத்துக்கோ ப்ரமோஷனுக்கோ எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை இந்த Margazhi மாதம். மூன்றாம் அதிபதி பத்தாம் இடத்தில் வந்து அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறும் பொழுது முயற்சியினால் தனம் பெருகும். முயற்சினால், ஏன்னா நீங்க முயற்சி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல உண்டு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ மூன்றுக்குரியவன் பத்தாம் இடத்தில் வந்து அமர்ந்து குரு உங்க ராசியினுடைய பார்வையும் பெறுகிறது. இப்போ டிராவல் இருக்கும், நிறைய பேர் ட்ராவல்னால வழிகள் இருக்கும். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் டெய்லி போயிட்டு வரக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு அமையலாம், அல்லது அதுவே ஒரு வழியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய பெரிய பாதிப்பு என்பது இல்லை. நான்காம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் அங்கே போய் உட்கார்ந்திருக்கார். சுகஸ்தானம், சுகத்தை பார்த்து கொள்ள வேண்டும், வக்ரமாக இருக்கார். அப்போ சுகமன் என்ன, நம்மளுடைய ஹெல்த்தை நாம கேர் எடுக்கணும் என்பதை மீனராசி என்பவர்களுக்கு தான் புரிய வைக்கிறது. ஏன்னா குரு அங்கே போய் உட்கார்ந்து வக்ரமாக உட்கார்ந்திருக்கார், வக்ரத்தில் இருக்கிறார். அப்போ நம்முடைய ஹெல்த்தை நம்ம கேர் எடுக்கணும். சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, இதெல்லாம், அதாவது என்ன சொல்றது, நம்முடைய உடம்பை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். லவ் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி உடற்பயிற்சி எடுக்கணும், என்ன தேவையோ அதுக்கான உணவு எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலமாகவும் இந்த Margazhi மாதம் அமையப்பெறுகிறது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது அரசாங்கம், அதாவது எக்ஸாம் எழுதலாம், அரசாங்க எக்ஸாம் எழுதலாம், அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு போகலாம். ஆனால் அங்கே கேது உட்கார்ந்துருக்கு, சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். மனசு தான், உங்கள் மனசு தான். மனசை நினைத்து விட்டால் செயல்படுத்துவீர்கள். ஏன்னா இந்த மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா காலையில் பயங்கர சுறுசுறுப்போடு இருப்பாங்க, சாதிக்கணும் அப்படி அந்த ஒரு ஒரு கெத்தாக இருப்பாங்க. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அப்படியே டல்லாக இருப்பாங்க. எழுதணுமா, படிக்கணுமா, ஸோ அந்த எண்ணங்கள் மாறும். ரெண்டு நாள் பயங்கர வேகமாக இருப்பாங்க, மீதி ரெண்டு நாள் அப்படியே கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய தன்மை. ஸோ உங்கள் மனம்தான், ஏன்னா மனதை மறைக்கிறது அந்த இருட்டு கிரகமான சந்திரன்.
உங்க ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மீது, உங்க ஜனன ஜாதகத்தில் மீனராசி என்பர்கள் சந்திரன் மீனத்தில் இருக்கார். அந்த இடத்துல இப்போ கோச்சார ரீதியாக சனி பகவான் அந்த சந்திரன் மேல வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? மனதை, மனம் என்கின்ற சந்திரனை இருட்டு கிரகமான சனி மறைக்கிறது. அப்போ மனசு மறைக்கிறது, மனசு ஸ்டேபிள் இல்லை, மனதில் குழப்பம் இருக்கிறது. ஸோ இந்த மனசு ரீதியில மட்டும் நீங்க ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டா போதும். சார், இது எல்லாருக்கும் இப்படி இருக்குமா? நிச்சயமாக இல்லை. அந்த சந்திரன் உங்க ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கார் அப்படின்னு பாருங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரா, ஒளி தன்மையுடன் இருக்கிறாரா அப்படின்னு பாருங்க. வளர்பிறை சந்திரனாக இருந்து ஒளியோட ஒரு முழு நிலாவாக பௌர்ணமி பக்கத்துல பௌர்ணமியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஒளி பொருந்தி இருக்கும். அப்போ உங்க மனசு கெடுக்காது. அதே குருவினுடைய பார்வை அந்த இடத்திலேயே குரு இருக்கார் அப்படின்னா ஒரு ஒளியோட இருக்கிறது அப்படின்னா பெருசா கெடுக்காது. ஒரு அமாவாசை சந்திரனாக இருந்து அங்கேயே உங்க பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் மேல சனி உட்கார்ந்திருந்து அல்லது ராகு கேதுக்கள் இந்த பாவ கிரகங்கள் அங்கே இருக்கும் பொழுது அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் மனதை பாதிக்க செய்யும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள் தான் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்கும்போது பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ என்னதான் இருந்தாலும் சந்திரன் மேலே இருட்டு கிரகம் இருக்கிறதுனால ஒரு இக்கு வச்சு ஒரு போலம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு சொல்யூஷன் எடுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதியை குரு பார்க்கிறார். பாக்கியங்கள் கிடைக்கும். என்ன பாக்கியம் கிடைக்கும்? ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இந்த Margazhi மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு ஒரு கெத்து கிடைக்கும், ஒரு கெத்து கிடைக்கும், ஒரு ஒரு ஆளுமை தன்மை, ஒரு ஆளுமையோடு செயல்படக்கூடிய தன்மை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த காலகட்டம். ராகு பன்னெண்டில் இருக்கிறதுனால மீனராசி என்பவர்கள் வெளிநாடு, வெளி மாநிலம், அதர் ஸ்டேட், ஏன்னா ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம் அல்லவா, அவர் பன்னெண்டில் இருக்கார், வெளிநாட்டு சொந்தக்கார கிரகம். ஸோ வெளிநாட்டுக்கு போகிறது, அதர் ஸ்டேட்டுக்கு போகிறது, அதர் டிஸ்ட்ரிக்கு போகிறது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள், அதை சார்ந்த தன்மைகள் அல்லது அதோட தொடர்புடைய தன்மைகள் உங்களுக்கு கூட வரும். ஸோ அதெல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த Margazhi மாதம் மீனராசி அன்பர்களுக்கு.
சார், ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த Margazhi மாதம். Margazhi மாதம் அப்படின்னாலே கடவுளினுடைய அனுகிரகத்துக்குரிய ஒரு மாதம். குலதெய்வத்தை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து உங்க ராசிநாதன் குரு வக்ரமாக இருக்கார். அப்போ வக்ரமாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் மீனராசி என்பவர்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப சொன்னது கோச்சார ரீதியான Margazhi மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலாபலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட்டும், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் அவருடைய தசாநாதன் புத்திநாதனும் நிச்சயமாக மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் நான்கு மாதங்களுக்கு கண்டிப்பாக பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளோட கண்டிப்பாக இணைந்திருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகம் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.